மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக் குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தை பெரும் போர்ச்சூழலுக்குள் தள்ளும் என ஊகிக்கப்படும் இஸ்ரேலின் இரண்டு தாக்குதல்கள் மீதான பார்வையை பதிக்கலாம். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் இஸ்ரேல் மிகப்பெரிய தனது எதிரி இலக்குகளை முடித்ததாக தெரிகிறது. ஈரானின் பாதுகாப்பை நம்பி அதன் புதிய அரசு தலைவர் மசூத் பெசஷ்கியானின் பதவியேற்பு விழாவுக்கு சென்ற ஹமாஸின் அரசியல் துறை தலைவர் இஸ்மாயில் ஹனியே இஸ்ரேலின் தாக்குதலில் பலியெடுக்கப்பட்ட அதேவேளை லெபனிய தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய இன்னொரு தாக்குதலில் ஹெஸ்புல்லாவின் மூத்த தளபதியான புவாத் சோக்ரும் கொல்லப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. எனினும் புவாத் சேகர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் லெபனிய அரசாங்கத்தின் மூத்த அதிகாரி ஒருவரோ சுக்ர் உயிர் பிழைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதனால் ஹெஸ்புல்லாவின் மூத்த ராணுவ தளபதி உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா என்பது இப்போது ஒரு முக்கிய விடயமாக மாறியுள்ளது. ஆனால் மறுபுறத்தே ஹமாஸ் இயக்கத்தின் பெரும் தலைவரான இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டமை தற்போது உறுதிப்படுத்தப்படுகிறது. இது மத்திய கிழக்கிலிருந்து இன்று மிகப்பெரிய அதிர்வாக வெளிவந்துள்ளது. தமது அரசியல் பிரிவு தலைவரை கொன்றமைக்கு இஸ்ரேல் நிச்சயமாக பழிவாங்கப்படும் என ஹமாஸ் அமைப்பு சூளுரைத்துக் கொண்டாலும் இஸ்மாயில் ஹனியேயின் படுகொலை ஒரு கோழைத்தனமான செயல் என மத்திய கிழக்கின் தலைவர்கள் குறிப்பிட்டுக் கொண்டாலும் இஸ்மாயில் ஹனியேயை பொறுத்தவரை அவர் தனக்கு மொசாட் வைத்த ஒரு முக்கியமான பொறியை அறியாத விட்டில் பூச்சியாக தெஹ்ரானுக்கு சென்றுள்ளமை நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதுவும் ஈரானிய அரசாங்கத்தின் பாதுகாப்பை நம்பி அங்கு ஹனியே சென்ற நிலையில் அவர் அங்கு தங்கியிருந்த இடத்தில் இஸ்ரேல் நடத்திய துல்லியமான வான் தாக்குதலில் இஸ்மாயில் ஹனியேயின் கதையும் முடிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் ஏவுகணைகள் மூலம் நடத்தப்பட்டதா அல்லது ட்ரோன் எனப்படும் ஆளில்லா வான்கலத்தால் நடத்தப்பட்டதா என்பது குறித்து இதுவரை துல்லியமாக தெரியவில்லை. ஆனால் இது ஒரு வான்வழி தாக்குதலாக நடந்ததாகவே ஈரானிய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன.
இஸ்ரேலை பொறுத்தவரை இஸ்மாயில் ஹனியேயின் மரணம் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் இஸ்ரேலை மையப்படுத்தி நடத்திய தாக்குதல்களுக்கு பின்னர் இஸ்ரேல் எடுத்த முதலாவது மிக முக்கியமான நடவடிக்கை எனவே பதிவாகின்றது. ஹனியேயின் மரணத்தை முதலில் ஈரானிய அரச ஊடகம் வெளியிட்டது. இந்த செய்தியை அடுத்து வெளிநாட்டு ஊடகங்களில் வரும் செய்திகளுக்கு தாங்கள் பதிலளித்துக் கொள்வதில்லை என இஸ்ரேலிய ராணுவம் முதலில் தெரிவித்துக் கொண்டாலும் தற்போது அது தனது முக்கிய இலக்கு ஒன்று தெஹ்ரானில் முடிக்கப்பட்டதை உள்ளக ரீதியில் உறுதிப்படுத்துகின்றது. இஸ்ரேலிய ராணுவமோ அல்லது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவோ இஸ்மாயில் ஹனியேயின் மரணம் குறித்து இந்த பதிவு பதியப்படும் வரை அதிகாரபூர்வமாக அறிவிக்கவில்லை என்றாலும் நெத்தன்யாகு அரசாங்கத்தின் அமைச்சர்கள் ஏற்கனவே தமது சமூக வலைதளங்களில் இந்த தாக்குதல் குறித்து மகிழ்ச்சியான செய்திகளை வெளியிட்டுள்ளனர். அசுத்தத்திலிருந்து உலகை சுத்தப்படுத்த இதுவே சரியான வழி என்பதால் இஸ்மாயில் ஹனியே போன்ற மனிதர்களின் மரணங்களுக்காக யாரும் பரிதாபப்படக்கூடாது எனவும் இவ்வாறான மனிதர்களை தாக்கும் இரும்பு கரம்தான் உலகில் அமைதியையும் ஓரளவு ஆறுதலையும் உருவாக்கும் என்பதால் ஹனியேயின் மரணம் உலகத்தை கொஞ்சம் மேம்படுத்தும் என இஸ்ரேலிய அமைச்சர் அமித்ஷா எலியாகு தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். ஹமாஸை பொறுத்தவரை ஹனியே ராணுவ ரீதியாக அந்த அமைப்புக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபராக இல்லாமல் விட்டாலும் அவர் ஹமாஸ் அமைப்பின் அனைத்துலக உறவுகளை கையாளும் ஒரு முக்கியமான தலைவர் என்பதால் ஹனியேயின் படுகொலை இனிமேல் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனம். இந்த படுகொலையை வன்மையாக கண்டித்த பலஸ்தீன அரசு தலைவர் மஹமூத் அப்பாஸ் இது ஒரு கோழைத்தனமான ஆபத்தான செயல் என குறிப்பிட்டார். இஸ்மாயில் ஹனியேயின் மரணம் குறித்த செய்திகளுக்கு பின்னர் பலஸ்தீனர்கள் பொது வேலை நிறுத்த போராட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்ற அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தனது நாட்டில் வைத்து இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டமை குறித்து விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் இந்த விசாரணையின் முடிவுகள் இன்று வெளியிடப்படும் என ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையாளியான குட்ஸ் குறிப்பிடுகிறது. ஆக மொத்தம் ஹெஸ்புல்லாவின் மூத்த ராணுவ தளபதி புவாத் சோக்கர் மற்றும் ஹமாஸின் அரசியல் துறை தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஆகியோர் அடுத்தடுத்து இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறிவைக்கப்பட்டமை மத்திய கிழக்கில் மிகவும் வலுவான செய்தியாக இன்று பதிவாகியுள்ளது. இஸ்ரேலை அச்சுறுத்திக் கொள்பவர்கள் இனிமேல் உலகில் எங்கும் பாதுகாப்பாக நடமாட முடியாது என்பதை பெய்ரூட்டில் ஹெஸ்புல்லாவின் மூத்த ராணுவ தளபதி புவாத் சுக்கர் மீதும் ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் ஹமாஸின் அரசியல் துறை தலைவர் மீது நடத்திய தாக்குதல்கள் நிரூபிக்க தலைப்படுகின்றன. ஈரானை பொறுத்தவரை அது பல ஆண்டுகளாக மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் தனக்காக செயற்படும் புராக்சிகள் எனப்படும் வலையமைப்பை வலுப்படுத்தி தனது செல்வாக்கை விரிவுபடுத்த தலைப்படும் நிலையில் இந்த தாக்குதல்கள் ஈரானுக்கு பெரும் பாதகமான நிலைமையை உருவாக்கியுள்ளன. இந்த தாக்குதல்களில் கொல்லப்பட்ட ஹெஸ்புல்லாவின் மூத்த இராணுவ தளபதியை பொறுத்தவரை அவரது தலைக்கு அமெரிக்கா ஐந்து மில்லியன் டாலர்களை வெகுமதியாக நிர்ணயித்திருந்தது. புவாத் சோக்கர் ஹெஸ்புல்லா தலைவர் ஹசன் நசரல்லாவின் இராணுவ விவகாரங்களுக்கான மூத்த ஆலோசகராக இருந்தவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் பிறந்த புவாத் சோகர் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி பெய்ரூட்டில் அமெரிக்க படையினர் தங்கியிருந்த முகாம்கள் மீது நடத்தப்பட்ட குண்டு தாக்குதல்களில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு அமெரிக்க படையினர் கொல்லப்பட்ட தாக்குதல்களுக்கும், அதே நாளில் ஐம்பத்தி இரண்டு பிரெஞ்சு படையினர் வாகன குண்டு தாக்குதலில் பலியான சம்பவங்களுக்கும் முக்கிய சூத்திரதாரியாக குறிப்பிடப்படுகிறது. புவாத் சோகர் ஹெஸ்புல்லாவின் பெரும்பாலான நாசகார ஆயுதங்களுக்கு பொறுப்பான தலைவராகவும் தளபதியாகவும் கருதப்படுவதால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவரை அனைத்துலக பயங்கரவாதி என அமெரிக்கா அறிவித்திருந்தது. தெற்கு பெய்ரூட்டில் அவர் மீது நேற்று இஸ்ரேல் தாக்குதலை நடத்திய நிலையில் தெஹ்ரானில் ஹமாஸின் அரசியல் துறை தலைவர் இஸ்மாயில் ஹனியே மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அவர் கொல்லப்பட்டமை இஸ்ரேலின் முக்கியமான இரண்டு இலக்குகள் வீழ்த்தப்பட்ட கதையை சொன்னாலும் மறுபுறத்தே அது மத்திய கிழக்கில் பெரும் கொதிநிலையையும் புதிய போர்முகங்களையும் வலுவாக கவிய வைத்திருப்பதை தற்போது மிக துல்லியமாகவே காண முடிகின்றது. இவை மத்திய கிழக்கு நிலவரங்களை மையப்படுத்திய புதிய விடயங்கள். அடுத்து இலங்கை தீவின் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஸ்ரீலங்காவில் அரசு தலைவர் தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் நாட்டில் காவல்துறை மாதிபர் ஒருவர் பதவியில் இல்லாத விடயம் புதிய பிரச்சனையாக வளைய வரும் நிலையில் இந்த விடயத்துக்கு நாட்டின் அரசு தலைவர் என்ற வகையில் தீர்வு காணுமாறு நாட்டின் தேர்தல் ஆணைக்குழு அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழுத்தத்தை வழங்கியுள்ளது. இதனையடுத்து இந்த விடயத்தில் கொஞ்சம் அசைந்து கொள்வதான ஒரு தோற்றப்பாட்டை வெளிப்படுத்தும் ரணில் விக்ரமசிங்க இந்த விடயம் குறித்து சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனாவுடன் பேச உள்ளதாக குறிப்பிடுகிறார். ஈரானில் நேற்று இடம்பெற்ற புதிய அரசு தலைவரின் பதவியேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக ஸ்ரீலங்காவின் சபாநாயகர் தெஹ்ரானுக்கு பயணித்திருந்தார். அவர் தெஹ்ரானில் தங்கியுள்ள நேரத்தில் தான் அங்கு நடத்தப்பட்ட இஸ்ரேலிய தாக்குதலில் ஹமாஸின் அரசியல் துறை தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதால் இப்போது தலை தப்பியது தம்பிரான் புண்ணியம் என மஹிந்த யாப்பா அபேவர்தனா கொழும்பு திரும்புவதாக குறிப்பிடப்படுகின்றது. ஈரானின் புதிய அரசு தலைவரின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க சென்ற தனக்கு மொசாட் வைத்த முக்கியமான பொறியை அறியாத இஸ்மாயில் ஹனியே அந்த பொறியில் விட்டில் பூச்சியாக விழுந்து உயிரை கொடுத்துள்ளார். காசா நகருக்கு அருகில் உள்ள அகதிகள் முகாமில் பிறந்த இஸ்மாயில் ஹனியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியில் முதலாவது இன்டிஃபாடா எனப்படும் எழுச்சியின் போது ஹமாஸில் இணைந்து கொண்டார். அதன் பின்னர் அந்த அமைப்பின் தரவரிசையில் படிப்படியாக உயர்ந்து கொண்ட அவர் ஹமாஸின் மூத்த தலைவராக உருவாகி இரண்டாயிரத்தி பதினேழில் அமெரிக்காவால் அனைத்துலகின் முக்கிய பயங்கரவாதி என்ற அடையாளத்தையும் பெற்றிருந்தார். அவ்வாறான பதிவுகளை கொண்ட இஸ்மாயில் ஹனியே தனது அறுபத்தி இரண்டாவது வயதில் தெஹ்ரானில் கொல்லப்பட்டமை ஹமாஸுக்கு கிட்டிய மிகப்பெரிய பேரிழப்பாகும். கடந்த ஏப்ரலில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் இஸ்மாயில் ஹனியேயின் மூன்று புதல்வர்களும் நான்கு பேரக்குழந்தைகளும் கொல்லப்பட்ட நிலையில் இப்போது அவரது கதையும் ஈரானிய தலைநகரில் முடிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறாக ஹனியே மீது தெஹ்ரானில் தாக்குதல் நடத்தப்பட்ட அதே சமகாலத்தில் அங்கிருந்து மீண்டும் கொழும்புக்கு திரும்பும் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனா srilanka காவல்துறை மாதிபரின் விடயம் குறித்து ரணிலுடன் பேச தலைப்படுகிறார்.
முன்னதாக srilanka வின் உச்சநீதிமன்றம் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி இடைநீக்கம் செய்த நிலையில் இந்த பிரச்சனையில் தான் நேரடியாக தலையிட முடியாது எனவும் இந்த பிரச்சனைக்கு நாட்டின் சபாநாயகரும் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியுமே தீர்வு ஒன்றை காண வேண்டும் என முதன்மை தலையாரி ரணில் குறிப்பிட்ட நிலையில் இப்போது அதே ரணில் சபாநாயகரை சந்தித்து இந்த விடயத்தில் குசுகுசுப்புகளை செய்ய உள்ளார். ஒருவேளை இந்த சந்திப்பிலும் இந்த பிரச்சனைக்கு சபாநாயகரும் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியுமே தீர்வு காண வேண்டும் என ரணில் வலியுறுத்தி கொண்டால் அது மீண்டும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறிய கதையை நினைவுபடுத்தக்கூடும். ரணிலை பொறுத்தவரை அவருக்கு தற்போது ராஜபக்சேக்களின் நேரடியான ஆதரவு கிட்டாமல் விட்டாலும் அந்த அணியிலிருந்து கிட்டிய உள்ளோம் ஐயா கை உயர்த்தல்கள் சந்தோஷையவை வழங்கக்கூடும். இப்போதெல்லாம் ரணிலின் பெஜெட் வீதியிலுள்ள அதிகாரபூர்வ வதிவிடத்துக்கு மலர் வீதியிலுள்ள அவரது கட்சி பணிமனைக்கும் ஐக்கிய தேசிய கட்சி ஜானை முகங்கள் செல்வதை விட தாமரை மொட்டு அணியிலுள்ள முகங்கள் செல்வதுதான் அதிகமாக தெரிகிறது. தற்போதைய நிலையில் இரண்டாயிரத்தி இருபது ஆகஸ்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நூற்றி நாற்பத்தி ஐந்து இடங்களை பெற்ற தாமரை மொட்டு அணியில் உள்ள நாவுக்களில், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட முகங்கள் ரணிலுக்கு உள்ளோம் ஐயா கை உயர்த்தலை செய்துள்ளனர். ஆனால் இந்த நகர்வுகளை மையப்படுத்தி கருத்து வெளியிடும் srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் பேபியோ ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக கூறும் அதே முகங்கள் தன்னையும் வந்து சந்தித்து தமது தரப்பு வேட்பாளருக்கும் ஆதரவு வழங்குவதாக சொல்லுவதாக குறிப்பிடுகிறார். தனது தாமரை மொட்டு அணி ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்தே அது ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிரான ஒரு முக்கியமான முகாம் என்பதால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணிலையும் தாமரை மொட்டு அணி கடுமையாக எதிர்க்கும் என நாமல் பேபி இப்போது கூறிக்கொள்கிறார். ஆனால் இதுவரை அதே ரணிலின் தயவுடன் தான் அவரது குடும்பம் srilanka வின் அரசியல் களத்தில் காலத்தை தள்ளியமை வேறு விடயம். ஆனால் ராஜபக்சேக்கள் ரணிலுக்கு ஆதரவை வழங்கிக் கொள்ளாத நிலையை சற்று மாத்தி யோசி பாணியில் நோக்கும் உதய கம்மன்பில வகையரா தொகையராவோ srilanka பொதுஜன பெரமுன ரணிலுக்குரிய தனது ஆதரவை மீளெடுத்த விடயமே அவருக்குரிய ஆதரவை மறைமுகமாக வலுப்படுத்தும் ஒரு யுக்தி என ஐயங்கொள்கிறது. அதாவது தாமரை மொட்டு தனது சொந்த வேட்பாளராக சூதாடி வணிகர் தம்மிக்க பெரேரா போன்றவர்களை நிறுத்தினால் அதுவே ரணிலுக்குரிய ஆதரவை மறைமுகமாக பலப்படுத்தும் ஒரு முக்கிய யுக்தியாக மாறும் என்பது உதய கம்மன்பிலவின் மாத்தி யோசி பாணியிலான ஊகம். அத்துடன் srilanka வின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் தற்போது நட்சத்திர வேட்பாளர்களாக அடையாளப்படுத்தப்படும் ரணில், சஜித், அனுரகுமார, விஜயதாச மற்றும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் ஆகிய ஐந்து முக்கிய வேட்பாளர் முகங்களும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்பதால் சிங்கள மகாஜனதாவின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய எந்த ஒரு வேட்பாளரும் இதுவரை களத்தில் இறங்கவில்லை என்பதால் அவ்வாறான ஒருவரை தேட வேண்டும் எனவும் சொல்லிக் கொள்கிறார். அதாவது தமது தரப்பிலும் ஒரு வேட்பாளர் களம் இறக்கப்படக்கூடும் என்ற சூசக நிலையை உதய கம்மன்பில இவ்வாறான வார்த்தைகள் ஊடாக வெளிப்படுத்துவது போல தெரிகிறது.
srilanka வின் அரசு தலைவர் தேர்தல் களத்தை மையப்படுத்தி தென்னிலங்கை இவ்வாறாக அறக்க பறக்க செயற்படும் நிலையில் இந்த தேர்தலை மையப்படுத்திய அதகலங்களில் இன்னமும் சோபிக்காத பகுதிகளாக வடக்கு கிழக்கு உள்ளது. இந்த தேர்தலில் தமிழர் தரப்பில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி தமிழ் மக்களின் ஆகக்கூடிய வாக்குகளை திரட்டி வழங்கும் அழைப்புகளுக்கு பின்னால் உள்ள நிகழ்ச்சி நிரலும் ஆடி அசைந்துதான் செல்ல தலைப்படுகின்றது. எனினும் பொது வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்ய நகர்வுகள் தற்போது தமது தரப்பில் தீவிரமாக இடம்பெற்றுக் கொள்வதாக பொது வேட்பாளர் களமிறக்க தரப்பான தமிழ் மக்கள் பொதுச்சபையில் உள்ள ஆய்வாளர் நிலாந்தன் போன்றவர்கள் குறிப்பிட்டுக் கொள்கின்றனர். தமிழர் தாயக மக்கள் தமது அரசியல் அபிலாஷைகளுக்காக ஒரே அணியில் திரண்டு விட்டதான ஒரு வலிமையான செய்தியை உலகுக்கு வெளிப்படுத்தும் நகர்வு இது என இந்த அணி முன்வைக்கும் கருத்தியலை தமிழரசில் உள்ள மூதாள முகங்கள் எள்ளல் செய்ய தலைப்படுகின்றன. இதே சமகாலத்தில் தமிழரசு கட்சியில் உள்ள சுமோ போன்ற முகங்களோ தென்னிலங்கை கட்சிகள் மற்றும் நட்சத்திர வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களுக்காக தாம் காத்திருப்பதாகவும் அவ்வாறான விஞ்ஞாபனங்கள் வெளிவந்த பின்னரே தமது தரப்பில் யாருக்கு ஆதரவு என்ற முடிவு எடுக்கப்படும் என சொல்லிக் கொண்டாலும் சுமோ மேற்பார்த்த அந்த அணி சஜித் பிரேமதாசாவுக்கு தமது ஆதரவு வழங்கும் முடிவை ஏற்கனவே எடுத்த பின்னர்தான் எல்லோருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களுக்காகவும் காத்திருப்பதான ஒரு விண்ணாணத்தை வெளிப்படுத்துவதான கதைகளும் அரசல் புரசலாக உலா வராமலும் இல்லை. இறுதியாக கேரள மாநிலத்தின் வயநாட்டு பகுதியை உலுக்கிய நிலச்சரிவு பேரழிவு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் நேற்று அதிகாலை ஏற்பட்ட இந்த நிலச்சரிவு இதுவரை நூற்றி இருபத்தி மூன்று மனித உயிர்களை காவு வாங்கியுள்ளது. அத்துடன் நூற்றி முப்பத்தி ஒரு பேரை காயமடைய வைத்துள்ளது. வயநாட்டு பகுதியில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட இடங்களில் இந்திய இராணுவமும் இந்தியாவின் பேரிடர் மீட்பு குழுக்களும் தற்போது தீவிரமான மீட்பு பணிகளை செய்து வருகின்றன. எனினும் கேரளாவின் பல்வேறு மாவட்டங்களில் கடுமையான மழை பொழிவு இடம்பெற்று வருவதால் மீட்பு பணிகள் சவால் நிலையை எதிர்நோக்கியுள்ளன. இந்த நிலச்சரிவில் பல பகுதிகள் இருந்த சுவடு தெரியாமல் மண்ணில் புதைந்துள்ளன. நிலச்சரிவு ஏற்பட்ட மூன்று கிராமங்களில் நானூறு குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் ஆயிரம் பேர் இன்னமும் நிலச்சரிவுகளுக்குள் சிக்கியுள்ளதாக அஞ்சப்படுகின்றது. நூற்றுக்கும் மேற்பட்டோரின் நிலை என்னவென்று இதுவரை தெரியவில்லை. அவர்களும் நிலச்சரிவுக்குள் சிக்கியிருக்கலாம் என்பதால் உயிரிழப்பின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. இதுவரை தொண்ணூறு பேர் காணாமல் போனதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருவதாக கேரள மாநில அரசாங்கம் கூறுகிறது. பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு செல்வதற்கான வீதிகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதால் மீட்புக் குழுக்கள் அந்த இடங்களை அடைவது தொடர்ந்தும் சிரமமாகவே உள்ளது. எனினும் இந்திய வான்படை உதவியுடன் வான்வழியாக மக்களை மீட்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே இந்திய ராணுவ துருப்புக்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் மேலதிக துருப்புக்கள் தலைநகர் திருவனந்தபுரத்தில் தயார் நிலையில் உள்ளதாக இந்திய ராணுவம் கூறுகிறது. கடும் மழை காரணமாக வயநாடு, இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு, கோழிக்கோடு உட்பட எட்டு மாவட்டங்களுக்கு இன்று சிவப்பு எச்சரிக்கை நிலை விடுக்கப்பட்டுள்ளது. பல மாவட்டங்களுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கேரள முதல்வர் பினராயி விஜயன் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு சென்று நேரடியாக மீட்பு பணிகளை பார்வையிட்டு வருகிறார். வயநாட்டு பகுதியில் நிலச்சரிவில் உயிரிழந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த இருவரின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளன. கேரளத்துக்கு நிவாரண உதவியாக தமிழ்நாடு ஐந்து கோடி ரூபாய் வழங்குவதாக அறிவித்துள்ளது. இதற்கு மேலதிகமாக தமிழக அரச தரப்பில் மருத்துவர்கள், தாதியர்கள், தீயணைப்பு வீரர்கள், மாநில பேரிடர் மீட்பு வீரர்கள் என ஐம்பது பேர் கொண்ட குழு தற்போது கேரளாவில் மீட்பு நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருகிறது. கேரளாவில் நேற்றும் இன்றும் நிலச்சரிவில் சிக்கி பலியானவர்களுக்காக துக்க தினம் கடைபிடிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.